கேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து உள்ள பெருமை இருக்கலாம், தாரும் தாழ்த்தி பேச வேண்டாம், அதில் வந்து நமக்கு இது பண்ணக்கூடாது. ரெண்டாவது அது வந்து உள்ளே இருக்கக்கூடிய பாகுபாடு கூடவே கூடாது அப்படிங்கிறீங்க.
கொசு, டெங்கு காய்ச்சல், மலேரியா இதையெல்லாம் வந்து நம்ம எதிர்க்கக்கூடாது, ஒழித்து கட்ட வேண்டும். அப்படிதான் இந்த சனாதனம்.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களா?
இதுல வேற அம்மா மேல சத்தியம் ஜாதி.
சார் இப்போ ஒன்றுமே இல்லை. இப்போ இன்னும் சில அப்பார்ட்மெண்ட்டை போய் வாங்க முடியாது. ஒரு ஃப்ளாட் இருந்தாலும் விட நீ யாருன்னு பார்த்து தான் கொடுக்குற, நீ யாருன்னு கேட்குறாங்க.
அதெல்லாம் வந்து தப்பு.
இல்லை, அது எங்கேருந்து வருது? நான் இன்னாருன்னு நினைக்கும் போது தான் அது வருது. நான் இன்னாருன்னு நினைக்கும் போது தான் நீ வரக்கூடாது அப்படின்னு வருது.
நான் இன்னாருன்னு நினைக்காம இருக்கவே முடியாது.
எனக்கு வந்து என் ஜாதி பெருமையை பேசும்போது வந்து மீசை முறுக்கணும்னு தோணும், நெஞ்சு நிமித்தி நடக்கணும்னு தோணும், கண்ணில் ஒரு திமிரு, ஒரு ஆங்காரம் எல்லாமே தெரியும்.
இருக்கலாம் சார். கேஸ்ட்டை விட்டு நினைச்சா
நீங்க ஒரு சில பேர் அப்படிலாம் சொன்னீங்க. நீங்க சிலர் தமிழர் இப்போ திமுகவுக்கும் திரு சீமானுக்கு என்ன பிரச்சனை வருது? இவர் நான் திராவிடன்றாரு, இவர் நான் தமிழன்றாரு.
சார் இப்போ
50,000 ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு தமிழ் தேசிய இனத்தை, மானவீர தமிழ் மக்களை திராவிடன் சொல்ல நீ யாரு? என்ன யாரா நீ திராவிடன் சொல்ல? யாரா நீ திராவிடன்? நான் திராவிடனாடா?
உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்க கூடாது, குனிய வச்சு அடிக்க குனிடா. இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா? வீடு வீட்டுக்கு பிச்சை வாங்கி திங்கிற நாயே.
நான் திராவிடன் சொல்லு அவர் சொல்றாரு, நான் தமிழன் சொல்லு இவர் சொல்றாரு. இங்க மேல கீழே கிடையாது. அப்ப அடையாளம் பிரதானம், வேற வழியே கிடையாது. நீங்க சொல்லிக்கிட்டே வேண்டிதான்.
இல்லை சார், அடையாளத்தை வந்து எல்லாருக்கும் அடையாளம் இருக்குது. ஆணும் அடையாளம், பெண்ணும் அடையாளம், தமிழுங்க அடையாளம், இந்தியனும் அடையாளம். அடையாளம் பிரச்சனை இல்லை. இந்த அடையாளம் எதுவுமே தமிழுங்கவும் கன்னடத்துக்கு கீழே, ஆந்திரா மேலே அப்படி கிடையாது. ஆனால் கேஸ்ட் அப்படிங்கிறது ABCD அப்படின்னு வரிசை, அதுதான் இங்கே ப்ராப்ளம்.
நீங்க இல்லை, நீங்க என்ன கற்பனை பண்றீங்க? ஜாதிகளை ஒழிக்கணும்னு கற்பனை பண்றீங்களா?
ஒழிக்கணும் இல்லை, அந்த அதுக்கான நான் இன்னாரும் நினைக்கக்கூடிய அந்த அந்த எதுக்கு சார்?
அதை தவிர்க்கவே முடியாது. நீங்க தவிர்க்க முடியாதுன்னா எதுக்குன்னு என்ன அர்த்தம்?
அது கொஞ்சம் டைம் எடுக்கும்.
எந்த இயர்னாச்சு சொல்ல முடியுமா?
அவ்வளவுதான். அது டைம் எடுக்கும்னா அவ்வளவுதான்.
Thank you, thank you.
அது இருக்குதுன்னு நான் சொல்றேன், தவிர்க்க முடியாதுன்னு சொல்றேன். இன்னும் நீங்க என்ன எதுக்குன்னு கேட்குறீங்க?
இப்போ தவிர்க்க முடியாதுன்னா இப்போ தமிழ்நாட்டில் ஜாதி பேர் போடதை விட்டாங்க. அப்போ அது தவிர்க்க
ஜாதி பேர் போட யார் விட்டாங்க? அதெல்லாம் ஓடிட்டே இருக்கு. இன்னும் 100 பேர் இருக்காங்க.
98% கிடையாது சார்.
அதனால ஜாதி பிரச்சனை இல்லையா? நீங்க தான் சொல்றீங்க ஜாதி பிரச்சனை இருக்குன்னு. நீங்க தான் சொல்றீங்க பெரியார் ஜாதி ஒழிச்சாருன்னு. பெரியார் ஜாதி ஒழிச்சாரா? ஜாதி பேர் ஒழிச்சாரா? பேர் ஒழிச்சாரா?
ஓரளவுக்கான மென்டாலிட்டி இங்கே மாறி இருக்கா இல்லையா சார்?
அப்ப நீங்க சந்தோஷம் தானே பண்ண, நீங்க ஏன் சார் கோவப்படுறீங்க?
ஜாலியாரா, ஏன்டா அப்படி உம்முட்டு இருக்க? சிரி சிரி, இப்ப எப்படி இருப்பார் மூஞ்சி? வா.
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
ஆனால் நீங்கள் ஒரு ஆர்குமெண்ட் வச்சிங்க, நமக்குள்ளே நம்ம கேஸ்ட் வந்து நமக்குள்ளே வச்சுக்கலாம், பாகுபாடு தான் பாட்டக்கூடாது அப்படின்னு. எல்லாரும் சொல்கிறது என்ன அப்படின்னா, இதை வந்து உள்ளுக்குள்ளே வச்சாலே அதுவே பாகுபாடு தான் அப்படிங்கிறாங்க.
இருக்கும் பாகுபாடு வந்து நீ எந்த பேர்லையும் காட்டலாம்.
சரி, ஆவுடையப்பன் ரங்கராஜ் அப்படிங்கிற பேர், இது ரெண்டு சேம் தான். ஆவுடையப்பன் கீழே பாண்டிய கிடையாது, ரங்கராஜ் கிடையாது, ரங்கராஜ் கீழே ஆவுடையப்பன் கிடையாது. அப்படிங்கப்போ இது படிநிலை கிடையாது. ஆனால் வேற கேஸ்ட் அப்படிங்கிறது ABCD அப்படிங்கப்போ ஆட்டோமேட்டிக்காக மனசுக்குள்ள இருக்குது.
இதே கேள்வி நீங்கள் மூணாவது தடவையா சொல்றீங்க.
ஆமாம் சார்.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேலே வேணால் வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமாக இருக்கு.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க
இதே போல் நான் சொல்கிறேன், நான் சொன்ன பாண்டே சொன்ன பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஜாதிகள் தவிர்க்க முடியாது, பாகுபாடு கூடாது.
டேய் அல்ல கைகெல்லாம் வாங்க வாங்கடா. பொன்னான வார்த்தையை வாயை திறந்து என்னமா சொன்னார் பாத்தீங்களா? எக்ஸ்பீரியன்ஸ் ஹேண்ட் சொல்லுது.
ஸ்காலர்ஸ் வரைக்கும் அது பண்ணாதீங்க அப்படின்னு தானே சொல்கிறாங்க.
பண்ணாதீங்கன்னு தானே சார் நானும் சொல்கிறேன்.
நீங்கள் கேஸ்ட் வச்சுக்கோங்க, அவங்க கேஸ்டே கூடாதுங்கிறாங்க.
பாகுபாடு கூடாதுன்னு தானே சார் நானும் சொல்கிறேன். சார் அதை அழிக்க முடியாது சார். அது நீங்கள் சும்மா நம்ம ஒரு யூட்டோப்பியன் தாட்டில் இருந்துகிட்டே இருக்கணும் சார்.
அம்பேத்கரோட கனவே அதானே சார்
நீங்கள் போய் இன்னைக்கு தினத்தந்திலையும் ஹிந்துலையும் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவிலும் போய் மணமாலை போய் பாருங்கள் சார். அப்புறம் என்ன சார் நீங்கள் கண்ணை மூடிட்டீங்க சார், உலகம் ரெண்டு சொல்லிட்டு இருக்கீங்க.
இருக்கு சார். ஆனால் அவங்க
என்ன அருமையான மேட்ரியா.
கேஸ்ட் நோ பார், மதம் நோ பார், எதை பற்றியும் கவலை இல்லை.
சூப்பர்யா.
நல்ல சம்பந்தம் இருந்தால் போதும்.
எங்க சைடு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கு எங்களுக்கு ரொம்ப.
மாப்பிள்ளை பிடிச்சிருக்கா?
ஆமா, பொண்ணு பிடிச்சிருக்கா?
பொண்ணு பிடிச்சிருக்கு.
ரொம்ப நன்றி சார், thank you sir.
சரிங்க, என்ன ஆளுங்க?
இப்பதான் காஸ்ட் நோ பார்னு போட்டிருந்த.
ஆமாம், காஸ்ட் நோ பார் போட்டிருந்தேன். எனக்கு மேலே இருக்க ஜாதிக்காரங்க வந்தாங்கன்னா எங்களுக்கு நோ பார், கீழே இருக்க வந்தாங்கன்னா பார்.
ஓகே. ஓ, அதான் பாரா?
அதான் அந்த கோட்டுக்கு மேலே வாழ்றாங்க.
சரியா?
நீங்களே ஆமான்றீங்க, இருக்குதுன்றீங்க.
சார் இப்போ எவ்வளவோ இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ணுறாங்க, எவ்வளவோ நடந்துட்டு இருக்கு. அப்படிங்கப்போ ஜாதி பார்க்குறது இல்லையா
நீங்கள் தான் 2 நிமிஷம் முன்னாடி நீங்கள் தான் தம்பி ஒரு நிமிஷம், ஒரு மணி கரெக்டாக 60 செகண்ட் கொடுங்க.
சார்?
நீங்கள் தான் இந்த ஏரியாவில் உள்ளோட மாட்டுறாங்க. நீங்கள் தான் இன்டர் காஸ்ட் மேட்ச் நிறையா நடக்குதுன்றீங்க.
என்னடா இல்ல தண்ணி கிண்ணி போட்டிருக்கியா?
இல்ல ஒரு பேச்சுக்குப்பா.
ஏன் இப்படி பேச்ச மாத்தி மாத்தி பேசுற?
என்னால் நம்பவே முடியல, இவங்க பைத்தியம் தானான்னு எனக்கு சத்தியமாக நம்ப முடியல.
நீங்கள் தான் பெரியார் ஜாதி ஒழிச்சாருன்னு கருதுறீங்க. ஜாதி பிரச்சனை இருக்குன்னு தான் சார் நான் சொல்கிறேன்.
நான் சொன்ன இன்டர் காஸ்ட் மேரேஜுங்கிறது ஜாதி வேண்டாம்னு நினைக்கிறவங்க, பாகுபாடு கூடாதுன்னு நினைக்கிறவங்க பண்ணுறாங்க.
அவங்க ஜாதி வேண்டாம்லாம் பண்ணல, அவங்களுக்கு ஒரு பொண்ணு பிடிச்சிருக்கு கல்யாணம் பண்ணுறாங்க. யாராவது ஒருத்தர் லவ் பண்ணும்போது நீ பிள்ளை மாறு நான் தேவமாறு கல்யாணம் பண்ணிக்க நான் கேட்குறான், ஒன்னே எனக்கு பிடிச்சிருக்குன்றான். அப்புறம் தான் அவனுக்கு தெரியாது பிள்ளை மாறா தேவமாறான்னு. அப்படி தானே ஓடுது. எல்லாம் ஜாதி பார்த்தா லவ் ஆரம்பிக்கிறீங்களா?
கல்யாணம் பண்ண ஒரு மூணு என்ன தடையாக வருது? நீ பிள்ளை மாதிரி தேவர் தானே பிரச்சனையாக வருது. அப்போ இந்த பற்று இல்லாமல் இருந்தால் பிரச்சனையே வராது இல்லை
ஆமாம், பற்று இல்லாமலாம் இருக்க மாட்டாங்கல்ல, அதெல்லாம் நடக்கிற காரியம் இல்லைல்ல.
சார்? அதுதானே எம்பசைஸ் பண்ணணும். இப்போ குடிக்கக்கூடாதுன்னு தான் சொல்கிறோம்.
ம்
அதுக்கு குடிக்க தானே செய்கிறாங்க அப்படின்னா அது எம்பசைஸ் பண்ணால் தான் குடிக்க மாட்டாங்க.
ஆஹா, குடிக்கக்கூடாதுன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன் கடையை திறந்து வச்சுட்டு இருக்கீங்களே,
சார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன்,
தலைவர் திமிங்கலம் தானுங்கோ. ஆறு கடலில் சேரும் அந்த இடத்தில்
இருக்கீங்களே.
எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
நீங்கள் சொல்ல எக்ஸாம்பிள் தான் நானும் பதில் சொல்லணும்.
சார் அது ஒரு எம்பசைஸ் சார்.
கடையை பூரா திறந்து குடிக்கூடாது எப்படி சொல்லுவீங்க?
குடிச்சிட்டு வண்டி ஓடாதுன்னு சொல்கிறோம் நம்ம. அப்படிங்கிறப்போ அது சார்
வாசலே போலீஸ்காரர் நிற்பாரு.
எனக்கு டிக்கெட் எடுத்து கொடுங்க, இனிமே பணியே கிடையாது.
ஜாதியை ஒழிப்பேன் என்று சொல்லி கிளம்பினால் அது கற்பனை, அவ்வளவுதான்.
சாதியாவும் மதமாவும் நம்ம சனங்க பிரிஞ்சு கிடக்கிற வரைக்கும் நம்மள மாதிரி அரசியல்வாதியை குதிரை ஏறிட்டே இருக்க வேண்டியது.
ஓ, அப்ப இந்த ஜாதி கர்மாந்திர தொழில்னா ஜனங்க நிம்மதியா இருப்பாங்க போல இருக்கா?
ஜனங்க நிம்மதியா இருப்பானுங்க, நாம தான் சோத்துக்கு டிங்கி அடிக்கணும்.
நீங்க
நீங்கள் நிறைய வீடியோவில் ஹிந்தி என்ஃபோர்ஸ் பண்ணப்படலை, திணிக்கலாம் படலைங்கிறீங்க. இப்போ வெவ்வேறு இதில் இன்டெரக்டாகவே வந்து இன்டெரக்டாக இம்போஸ் பண்ணப்படுதுன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. யூபிஎஸ்சி தேர்வில் ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் காம்ப்ரிஹென்சிவ் வந்து ஹிந்திலையும் இங்கிலீஷ்லையும் இருக்குது. இப்போது முன்னாலேருந்து இருக்குது.
எப்போ இருந்துங்க? என்னமோ 2014 மோடி வந்தப்பறம் இந்திக்கு மாற்றிட்டாங்க மாதிரி சொல்லுவீங்க.
பண்ணலை. நான் சொல்கிறேனே,
தமிழ்நாட்டுடைய மத்திய அமைச்சர் இருந்தாங்களா? ஆ ராசா இருந்தார்லங்க, டிஆர் பாலு இருந்தார்லங்க, சிதம்பரம் இருந்தார்லங்க, EVK Selvan இருந்தார்லங்க.
எஸ் S நான் சொல்கிறேன்.
எங்க போனாங்க எல்லாரும்?
இப்போ உங்கள்கிட்ட நான் தான் சொல்கிறேன், நான் மறைக்கலையே
என்னங்க சும்மானாத்துக்கு வந்து காங்கிரஸ். அப்புறம் என்னங்க அதில் கேள்வி இருக்கு சார்? இங்கே பாருங்க, நம்ம ஒன்று தெரிஞ்சுங்க, ஒரு நிமிஷம் கேளுங்க.
சார். இல்லை, நான் எதுக்கு உங்ககிட்ட கேட்டேன் அப்படின்னா நீங்கள் மோடி சப்போர்ட் பண்ணனால கேட்டேனா
லேட்டஸ்ட் விஷயம் பாருங்க, தீர்ப்புக்கு வாங்க. அடுத்த ஆண்டுலேருந்து எல்லா மொழியிலும் நடக்குங்கிறது தான் தீர்ப்பு. அதான் லேட்டஸ்ட், அதுதான் சார் வளர்ச்சி. அதான் சார். அதை பிஜேபி செஞ்சுன்னு சொல்லுவீங்களா? நீங்கள் சொல்ல மாட்டீங்க.
சார்?
இந்த புலப்புழைக்கிறது கீழே கிடக்கிற அசிங்கத்தை திருட்டு போயிடடா. டேய், வாயை தொட்டு பேசடா. வாயை வச்சிருக்க. நீ பேச மாட்டடா.
சொன்னா நீங்க சங்கி.
மெயின்ஸ் எக்ஸாம் வந்து நடந்துட்டு தான் இருக்குது. ப்ரிலிம்ஸ் மட்டும்தான் அப்படி பிரச்சனை இருக்குது
ஆமா சார், பிரச்சனைக்கு அடுத்த ஆண்டுலேருந்து எல்லா மொழியும் நடத்தப்படும் சொல்லிட்டாங்க. நம்ம வந்து போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து ஒன்னொன்னுக்கும் திரு சு வெங்கடேசன் லெட்டர் போடுறாரு, மதுரை எம்பி. உடனே நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்றோன்றாங்க. போஸ்ட் ஆஃபீஸில் தமிழ் இல்லைன்றார். இம்ப்ளிமெண்ட் போஸ்ட் ஆஃபீஸில் தமிழ் முந்தானத்து மாத்தினாங்களா?
சார்.
சுதந்திரத்துலேருந்து மாத்தல, இன்னைக்கு தான் தூங்கி எந்திரிக்கிறீங்க.
போர் அடிக்குது எங்களுக்கு, யாராவது உங்களுக்கு
போரடித்தால் ஒற்றை புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள்.
அப்படியா?
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன்.
சரி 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 சரிங்க சரிங்க.
எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
அதுக்கு எல்லாத்துக்கும் சம்மதிக்கிறது மத்திய அரசு. அப்ப நீங்க என்ன சொல்லணும்? பாஜக அரசு மாத்திருக்கு, காங்கிரஸ் அரசு மாத்தல அப்படி சொல்லணும். சொல்லுவீங்களா?
இல்லை சார், அப்படி
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
எவ்வளோ கோர்ட்டுக்கு
போஸ்ட் ஆஃபீஸில் மாத்துறாங்க, ரயில்வே ஸ்டேஷனில் மாத்துறாங்க, எல்லா இடத்துலையும் மாத்துறாங்க. அப்ப இந்த அரசு தான் அதை செய்கிறது.
ரயில்வே ஸ்டேஷனில் மாற்றலை சார், ரயில்வே ஸ்டேஷனில் மாற்றலை
அதே மாற்றுவாங்க, நீ கேளுங்க மாற்றுவாங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அதே மாற்றுவாங்க, கேளுங்க சார். நான் தமிழ் வேண்டாம்னு சொல்ல மாட்டேன். இத்தனை வருஷமா தூங்கிக்கிட்டு கூடவே இருந்துக்கிட்டு கூட்டணியில் இருந்துக்கிட்டு அரசியல் இருந்துட்டு எல்லாமே பண்ணிக்கிட்டு இன்னைக்கு திடீர்னு எந்திரிச்சிட்டு தமிழ் எங்கே அப்படின்னா நேற்று வரைக்கும் எங்கே இருந்துச்சு அங்கே தான் இருக்கு.
சார். அது அவங்கள நோக்கி வரக்கூடிய கேள்வி. நீங்கள் சப்போர்ட் பண்ணாலும் கேட்டால் வேறு எதுவுமே கேட்கலண்ணா
ஏன் சார் பிஜேபிகிட்ட கேட்டால் நீங்கள் என்னைய கேட்பீங்க, நான் ஒரு கருத்துனா நீங்கள் அவங்கள கேட்க வேண்டியிருப்பீங்க.
சார். சார் நீங்கள் மோடி
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னா. ஸ்டார்ட் பண்ணு.
இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.